அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது premix தான், உளுந்து வடமாவு premix. இதுக்கு வந்து நான் உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க, 2 கப்பு கூட எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி, இந்த பாருங்கள் பச்சரிசி நல்லா ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வடிச்சிட்டு நம்ம இடியாப்பத்துக்கு காய வைக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஈர துணி போட்டு நல்லா காய வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சவுண்டு வரணும் போடும்போது, அந்த அளவுக்கு காயணும். இல்லாட்டினா மிக்சியில் என்ன ஆகும், ஒட்டிக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் பதப்படுத்தி வைக்க முடியாது, ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. உளுந்து ஒரு கப்பு, ஒரு 3 ஸ்பூனு பச்சரிசி மாவு, கல்லுப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் நீங்கள் வடை மாவு கலக்கும் போது நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயம், அவ்வளோதாங்க. அதோட வெங்காயம் பச்சை மிளகாய் வடை சுடும்போது இப்போ இது வந்து நல்லா காய வச்சு எடுக்கிறது தான் இது முக்கியம். இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதோட அரை ஸ்பூனு ஆப்ப சோடா சேர்க்குறேன். அது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக premix ரெடி ஆகிடுது. நம்ம இந்த பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சு அரைச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வேலை முடியும். நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். ஸ்டோர் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை வெளியில் வச்சுக்கலாம். வெளியில் பாதுகாப்பாக உங்களால் வைக்க முடியும்னா வச்சுக்கோங்க. இது ஒரு 2 மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு, நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதை பொறுத்து. இப்போ இதில் தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம பெசரிக்கலாம். இதுக்காக பாட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், 4 ஸ்பூன் மாவு எடுத்திருக்கேன். இப்போது இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம ஏற்கனவே இதில் போட்டிருக்கோம், பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கையை விட்டு நல்லா அழுத்தி பெசரி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வடை மாவு பக்குவத்துக்கு அடித்து பிசைஞ்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டு வைக்கணும். அது நல்லா ஊறி வரணும். ஊற வச்சது தான் இருந்தாலும் 5 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். நல்லா அடித்து அடித்து பிசைங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வடை மாவு பக்குவத்துக்கு உருட்டி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வடை மாவு உங்களுக்கு ரெடியாகிடுது. இனி நம்ம போட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லா ஒரு வாழையிலையோ ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ நம்ம எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த அளவு எடுத்துகிட்டு நம்ம அழகாக தட்டி போட்டுடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன், எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போது வடை மாவை சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் வடையை தட்டி போட்டுடலாம். வெந்தோடனே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுது வடை. பாருங்கள், வடை வெந்து வந்தாச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துடலாம். அடுத்த வடையும் போட்டாச்சு, அது வேகட்டும்.
இப்போ பாருங்கள், அருமையான மெதுவடையில் ஒரு premix ரெடி ஆகிடுது. நல்லா பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி இருக்கணும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், உள்ள அதே மாதிரி டேஸ்ட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது maduvada. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த விசேஷ தினங்களில் நம்ம வந்து அப்பப்போ அரைச்சி இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ்னால் காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதை ஊற வச்சிட்டோம்னா போதும். கொஞ்சம் தண்ணி அது ஊற ஊற இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு சூப்பராக நம்ம வடை பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ பதிவெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் போடுவேன். யூஸ்வலாக நாங்கள் செய்கிறது, எங்கள் அம்மா செய்கிறது, இதெல்லாமே தான் அங்கே போடுறேன். அந்த காலத்துலேயே ஒரு 20 வருஷம் முன்னாடியே எங்கள் அம்மா அந்த ரெடிமேட் சாம்பார் மிக்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஏன்னா திருப்பதி போகும்போது கெஸ்ட் ஹவுஸ் எடுத்து தாங்குவோம். அங்கே சமைக்கிறது அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு ரசப்பொடி, சாம்பார் பொடி, சாம்பாரை தண்ணி ஊற்றி கலக்கிறது, உப்புமா ரெடிமிக்ஸு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. இந்த வடையும் கண்டிப்பாக நல்லாயிருக்கு. நான் ஆப்ப சோடா கலந்து தான் இந்த வடை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆப்ப சோடா இல்லாமல் நான் ஒரு வாட்டி பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தெரிவிங்க. நன்றி.